ரெட்ரோ திரைப்படம் முக்கியமான அந்த 100 கோடி வசூல் மைல்கல்லை தவற விட்டுடுச்சா? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு நாம சூர்யாவோட லேட்டஸ்ட் ரிலீஸ் ரெட்ரோ படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் ரிசல்ட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா அந்த 100 கோடி ரூபாய் உலகளாவிய வசூல், அந்த டார்கெட் அச்சீவ் ஆச்சா இல்லையா, அதான் கேள்வி. இதுக்கு ஆதாரமா சில box office reports, trade analysis எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. சூர்யா, கார்த்திக் சுப்பராஜ் பெரிய காம்போ இல்லையா? எதிர்பார்ப்பு சும்மா எகிரிடுச்சு. ஆனா அந்த எதிர்பார்ப்ப வசூல் பூர்த்தி செஞ்சுதா? படம் ரிலீஸ் ஆகி பாருங்க 3 வாரம் ஆயிடுச்சு. தியேட்டர் ரன் கூட ஓரளவுக்கு முடிவுக்கு வர்ற மாதிரி தான் தெரியுது. இப்போ வர்ற லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, படம் அந்த மேஜிக் நம்பர் 100 கோடி ரூபாய் வேர்ல்டு வைட் கிராஸ் அதை தொடலன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு போயிருக்குன்னா ஒரு 96.5 கோடி இல்லனா 97.16 கோடி அந்த ரேஞ்ச்ல வசூலிச்சிருக்கிறதா சில பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர்ஸ் சொல்றாங்க. சைனி ட்ராக், சாக்னல்க் மாதிரி.
ஆமா, அந்த புள்ளி விவரங்களை தான் காட்டுது. கடைசி வாரத்துல வந்து கலெக்ஷன் ரொம்பவே டிராப் ஆயிடுச்சு. 50 லட்சத்துக்கு கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே தியேட்டர் வசூல் மட்டும் வச்சு 100 கோடியை எட்டுறது அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்போ தியேட்டர் மூலமா 100 கோடிங்கிறது இப்போதைக்கு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, அது கிட்டத்தட்ட முடிஞ்ச கதை மாதிரி தான். சூர்யா கார்த்திக் சுப்ராஜ் காம்போவுக்கு இருந்த ஹைப் வச்சு பார்க்கும்போது இது கொஞ்சம் குறைவு தான் சொல்லணும்.
சரி, இப்போ இந்த தியேட்டர் வசூல் டார்கெட் மிஸ் ஆனாலும் படத்துக்கு ஒரு நல்ல நியூஸும் இருக்குன்னு சொல்றாங்களே. ஓவர்சீஸ் கலெக்ஷன்ல, அதாவது வெளிநாட்டு வசூல்ல இது கோவிடுக்கு அப்புறம் சூர்யா படங்கள்லே பெஸ்ட்ங்கிற மாதிரி பேச்சடிபடுது.
ஆமா, கிட்டத்தட்ட 26 கோடி ரூபாய் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க. கங்குவாவோட ஓவர்சீஸ் கலெக்ஷன் அது ஒரு 24 கோடி சொச்சம் இருந்துச்சு, அதையே தாண்டிடுச்சுன்னு. இது எப்படி? நிச்சயமா இது வந்து கோவிட்க்கு பிறகு சூர்யாவோட பர்சனல் பெஸ்ட் ஓவர்சீஸ் கலெக்ஷன் தான். இது நல்ல விஷயம் தான். அதாவது வெளிநாடுகள்ல அவருக்கான மார்க்கெட் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு காட்டுது.
ஓகே.
ஆனா ஒரு பெரிய படமா பார்க்கும்போது 100 கோடியை டார்கெட் பண்ற ஒரு படத்துக்கு 26 கோடி ஓவர்சீஸ்ல வந்தாலும் டொமஸ்டிக், அதாவது இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா அந்த டோட்டல் ஈஸியா வந்திருக்கும்.
சரிதான்.
இங்க டொமஸ்டிக் கிராஸ் வந்து ஒரு 70.5ல இருந்து 71 கோடி சொச்சம் வரைக்கும் இருக்கு. சோ ரெண்டும் சேர்த்து தான் அந்த 97 கோடி கிட்ட நிக்குது, 100 தாண்டல.
புரிஞ்சுது. இந்த வெளிநாட்டு சாதனை ஒரு பக்கம் இருந்தாலும் மொத்த தியேட்டர் கணக்கு 100க்கு கீழே தான் இருக்கு. இப்ப தியேட்டர் கணக்கு இப்படி இருக்கு. ஆனா தயாரிப்பாளர் சைட்ல இருந்து ஒரு போஸ்டர் வந்துச்சு. அதுல படத்தோட theatre plus நான் தியேட்டர் ரெவென்யூ, அதாவது டிஜிட்டல் ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்து 235 கோடிக்கு மேல பிசினஸ் பண்ணிருக்குன்னு போட்டிருந்தாங்களே, இது என்ன கணக்கு?
ஆமா, இது கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அந்த 235 கோடிங்கிறது வந்து படத்தோட மொத்த வருமானம் அல்லது மொத்த வியாபாரம். இதுல தியேட்டர்ல வந்த காசு ஒரு பார்ட் தான். மிச்சம் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஓடிடி, டிவி, ஆடியோன்னு விக்கிறதுல வர்றது.
ஓஹோ, ப்ரீ ரிலீஸ் பிசினஸும் சேர்த்தி.
ஆமா, அது வந்து தயாரிப்பாளருக்கு படம் லாபமா இல்லையாங்கிறத காட்டும். ஆனா நாம இப்ப பேசிட்டு இருக்கிற அந்த 100 கோடிங்கிறது அது பியூர்லி தியேட்டர் கலெக்ஷன். மக்கள் டிக்கெட் வாங்கி படம் பார்த்தது மூலியமா வர கிராஸ். அதுதான் ஒரு படத்தோட ரீச், அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றியை நேரடியா காட்டுற ஒரு அளவுகோல்.
சரி சரி.
அந்த தியேட்டர் மைல்கல்ல தான் ரெட்ரோ மிஸ் பண்ணிருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ரெட்ரோவோட வேர்ல்ட் வைடு தியேட்டர் வசூல் 100 கோடிக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்றுடுச்சு. ஆனா ஓவர்சீஸ்ல சூர்யாவுக்கு இது கோவிட்க்கு அப்புறம் ஒரு பெஸ்ட். அதே நேரம் மொத்த பிசினஸ் நல்லா நடந்திருக்குன்னு ப்ரொடக்ஷன் சைட் சொல்றாங்க. எல்லாம் ஓகே. ஆனா
ஆனா இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வருதுல்ல. ஒரு பெரிய ஸ்டார், ஒரு ப்ராமிசிங்கான டைரக்டர், இவங்க சேர்ந்தும் சில சமயம் ஏன் இந்த மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ண முடியல? இன்னைக்கு நிலைமையில வெறும் ஸ்டார் பவர் மட்டும் போதுமா? இல்ல கதை, அது சொன்ன விதம், அது ஆடியன்ஸோட எப்படி கனெக்ட் ஆச்சு, இந்த பேலன்ஸ் எவ்வளவு முக்கியம்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. ரெட்ரோ விஷயத்துல எது ஒர்க் அவுட் ஆச்சு, எது ஆகலன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.